வணக்கம் குழந்தைகளா. இன்னைக்கு இந்த இந்த வீடியோவில் உங்களுக்கு இரண்டாம் வகுப்போட மூன்றாம் பருவம் தமிழ் பாடத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். முதல்ல முதல் முதல் பேஜ்லேருந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என் நினைவில். என் நினைவில் எப்படி உதவலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விக்குறி போட்டிருக்காங்க. எப்படி உதவலாம் அப்படின்னா நம்ம எப்படி வந்து அவங்களுக்கு உதவி செய்யலாம். யாராவது ஒருத்தர் வந்து ஒரு ஒரு உதவி தேடி இருக்காங்க, ஏதோ ஒரு ஆபத்தில் இருக்காங்க அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? அவங்களுக்கு உதவி செய்யணும். அப்போ எப்படி உதவலாம் அப்படின்னு ஒரு கேள்வி கேள்விக்குறியோட நமக்கு ஒரு தலைப்பில் ஒன்று கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு பிக்சர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த பாருங்க, ஒரு பானை இருக்குது. அந்த பானையில் முக்கா பானைக்கு மேலே தண்ணி வந்து நிரப்பி இருக்குது. அதில் ரெண்டு எலி, ஒரு எலி பார்த்தீங்கன்னா சின்ன எலியும் ஒரு எலி பெரிய எலியும் இருக்குது. அப்போ அந்த சின்ன எலி வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கிறதுக்கு எதுக்கோ வந்து அந்த பானையில் வந்து எட்டி பார்க்கும்போது அது வந்து அந்த தண்ணிக்குள்ளே வந்து விழுந்துருச்சு. அப்போ அது வந்து வெளியே வர முயற்சி செய்யுது, ஆனால் அதனால வெளியே வர முடியலை. அப்போ வெளியில் இருக்கிற அந்த பெரிய எலி வந்து உள்ளுக்குள்ளேருந்து எட்டி பார்த்து அதுக்கு உதவி செய்ய முயற்சி பண்ணுது. அப்போது எப்படி அதை வந்து காப்பாற்றலாம் அப்படின்னு வந்து யோசிக்குது. அப்போ பாருங்க, குட்டி எலி வெளியே வருவதற்கு இவற்றுள் எந்த வழியில் உதவலாம்? எந்த வழி வெளியில அதுக்கு உதவலாமோ அதை வந்து நம்மளை டிக் செய்ய சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா மூணு ஐடியா வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா காகம் பயன்படுத்தின ஒரு ஒரு வழியை வந்து சொல்கிறாங்க. காகம் வந்து நம்ம கேட்டிருப்போம், சின்ன வகுப்பில் வந்து இந்த கதையை வந்து நம்ம படிச்சிருப்போம். ஒரு பானையில் வந்து தண்ணி வந்து ரொம்ப கீழே இருந்து தாகத்துக்கு ரொம்ப குடிக்கணும்னு சொல்லி காகம் வந்து கற்களை எடுத்து அந்த தண்ணிக்குள்ளே போட்டு அந்த தண்ணி மேலே வந்தோன்னு குடிச்சிட்டு போச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு கதை படிச்சிருப்போம். இப்போ நம்ம இதில் கற்களை போட்டால் இந்த எலியை வெளியே கொண்டு வந்துடலாமா அப்படின்னு வந்து ஒரு ஐடியா சொல்கிறாங்க. இன்னொரு ஐடியா என்னன்னு பார்த்தீங்கன்னா, பானையில் ஒரு விரிசலை உண்டாக்குனா இந்த பானையில் இருக்கிற தண்ணி எல்லாமே வந்து வெளியே வந்துடும். அப்படிங்கிற நேரம் அந்த எலி வந்து வெளியே வர முடியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மூணாவது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய எலி வந்து இருக்கும்ல, அதுங்க எல்லாரும் சேர்ந்து இந்த பானையை கமுத்தி அந்த தண்ணியை வெளியேற்றி அந்த எலியை வெளியே கொண்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லி மூணு ஐடியாவை நமக்கு கொடுக்குறாங்க. அப்போ இதில் எந்த இதை வந்து நம்ம யூஸ் பண்ண முடியும், வேறு எப்படி உதவலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கலந்துரையாட சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா முதல் முதல் பிக்சர்ல இருக்கிறது வந்து காகத்தோட ஐடியா. அப்போ இதில் வந்து இது சொல்கிற மாதிரி நம்ம வந்து கற்களை தூக்கி போட்டோம்னா அந்த எலிக்கு வந்து அடிபட்டுரும். அப்போ கண்டிப்பாக இதை வந்து நம்மளால் முயற்சி செய்ய முடியாது. அடுத்தது வந்து கிரிசலை உண்டாக்கி தண்ணியை வெளியேற்றிட்டு இந்த எலியை வெளியே கொண்டு வர முடியுமா அப்படின்னு பார்த்தா அதுவும் முடியாது. ஏன்னா உள்ளே வந்து தண்ணி இருந்தனால உள்ளே வந்து எப்படி இருக்கும், வழுவழுப்பு தன்மையோடு இருக்கும். இப்படி இருக்கிற நேரம் எலியால் வந்து கிரிப் கிடச்சி அதனால வெளியே வர முடியாது. அதனால இதுவும் செய்ய முடியாது. இப்போது நிறைய எலிக்கள் சேர்ந்து இந்த தண்ணியை வெளியேற்றி அதிலிருந்து வெளியெடுக்க முடியுமா பார்த்தா கண்டிப்பாக முடியும். அப்போ நம்ம வந்து இதை வந்து என்ன செய்யணும், டிக் செய்யணும். ஓகேவா? ஓகே, நல்லா. இப்போ நம்ம அடுத்த பேஜுக்கு போகணும். விந்தை மனிதர். விந்தை அப்படின்னா என்னது? ஒரு மாதிரி வித்தியாசமா ஒரு சயின்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. விந்தை மனிதர். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஒரு படம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த படத்தில் பார்த்தா நமக்கு என்ன தெரியுது? காய்கறிகள் வச்சு ஒரு மனிதனை வந்து உருவாக்கியிருக்காங்க. அது வந்து நமக்கு தெரியுது. இதை வச்சு இந்த மனிதரை வச்சு ஒரு பாட்டு வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம படிக்கலாமா? சரி குழந்தைகளா, நீங்களும் என்னோடே சேர்ந்து விரல்களை வைத்து என்ன நான் படிக்கும்போது என் கூடயே சேர்ந்து படிக்க முயற்சி பண்ணுங்க. விந்தை மனிதர். பூசணிக்காய் தலையிலே பச்சை மிளகாய் மூக்குதான், திராட்சை இரண்டு கண்களாம், தக்காளி பழ வாய்தானாம். என்ன கொடுத்துருக்காங்க? பூசணிக்காய். பூசணிக்காய் பார்த்துருக்கீங்களா? பெருசாக வட்டமாக உருண்டையாக இருக்கும். இப்போ பூசணிக்காய் தலையிலே. அப்போ இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? தலை வந்து என்னது? பூசணிக்காய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பச்சை மிளகாய் மூக்கு தான். மூக்கு வந்து எதால உருவாக்கியிருக்காங்க? பச்சை மிளகாயால் மூக்கு வந்து உருவாக்கியிருக்காங்க. திராட்சை இரண்டு கண்களாம். திராட்சை பழம் இருக்குல்ல, அது வந்து என்னது? இரண்டு கண்களாம். தக்காளி பழ வாய்தானாம். தக்காளி பழத்தை வச்சு என்ன செஞ்சிருக்காங்க? வாய் செஞ்சிருக்காங்க. மொத்தத்துல இங்க என்ன வந்திருக்கு? மூணு மூணு காய்களும் ஒரு பழமும் வந்திருக்கு. பூசணிக்காய், பச்சை மிளகாய், தக்காளி பழம், திராட்சை பழம். சரியா? திரும்ப படிக்கலாம் வாங்க. பூசணிக்காய் தலையிலே, பச்சை மிளகாய் மூக்குதான், திராட்சை இரண்டு கண்களாம், தக்காளி பழ வாய்தானாம்.
பரங்கிக்காய் உடம்பிலே புடலை இரண்டு கைகளாம், வெண்டைக்காய்கள் விரல்களாம், வெள்ளரிக்காய் கால்களாம். என்ன சொல்லியிருக்காங்க? பரங்கிக்காய். பரங்கிக்காய்ன்னு என்னது? பூசணிக்காய் மாதிரியே இன்னும் பெருசா இருக்கும். பரங்கிக்காய் உடம்பிலே, உடம்பு தான் வந்து என்னது? பரங்கிக்காய். புடலை இரண்டு கைகளாம். புடலங்காய் பார்த்துருக்கீங்களா? ஆ, பாம்பு மாதிரி நீட்டமா, அதுதான் வந்து என்னவா? இரண்டு கைகளாம். வெண்டைக்காய்கள் விரல்களாம். வெண்டைக்காய் வச்சு என்ன செஞ்சிருக்காங்க? விரல்கள் செஞ்சிருக்காங்க. இதுக்கு நடுவுல உருளைக்கிழங்கு இருக்கு பாருங்க. உருளைக்கிழங்கு வந்து என்னது? நம்மளோட கை பகுதியில இருக்கிற இந்த இந்த இடத்த தான் உருளைக்கிழங்கா பயன்படுத்தியிருக்காங்க. வெள்ளரிக்காய் கால்களாம். கால்கள் வந்து எதால செஞ்சிருக்காங்க? வெள்ளரிக்காயால செஞ்சிருக்காங்க. காயும் பழமும் மனிதர் போல் காண அழகு பாருங்கள், நடனம் ஆடப் போகிறார் நாமும் காண்போம் வாருங்கள். என்ன சொல்றாங்க? காயும் பழமும் வச்சு ஒரு மனிதர் போல் ஆக்கியிருக்காங்க. காண அழகு பாருங்கள், எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. நடனம் ஆட போகிறார், என்னது? டான்ஸ் ஆட போறாங்க. நாமும் காண்போம் வாருங்கள், நாங்களும் பார்ப்போம் வாருங்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரி குழந்தைகளா, இப்ப முதல்ல இருந்து நம்ம திரும்ப இதை வாசிப்போமா? விந்தை மனிதர் பூசணிக்காய் தலையிலே பச்சை மிளகாய் மூக்குதான், திராட்சை இரண்டு கண்களாம், தக்காளி பழ வாய்தானாம், பரங்கிக்காய் உடம்பிலே புடலை இரண்டு கைகளாம், வெண்டைக்காய்கள் விரல்களாம், வெள்ளரிக்காய் கால்களாம், காயும் பழமும் மனிதர் போல் காண அழகு பாருங்கள், நடனம் ஆடப் போகிறார் நாமும் காண்போம் வாருங்கள். பாடலை கேட்டு புரிந்து கொள்க, பாடி மகிழ்க. நம்மளே என்ன சொல்றாங்க? பாடலை புரிஞ்சு திரும்ப திரும்ப நம்மளை வந்து பாடி பார்க்க சொல்றாங்க. இப்போ காய்கறிகள் நம்ம வந்து என்ன அது நிறைய வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பாருங்க, கத்தரிக்காய் வந்து இரண்டு காதுகளா இருக்கு. கீரைகள் வந்து முடியா இருக்கு. காலில் பாருங்க கடலையெல்லாம் இருக்கு, வேறு கடலைகள் இருக்கு, அதை வச்சு செஞ்சுருக்காங்க. புடலங்காய், கத்திரிக்காய் அப்படின்னு நிறைய காய்கறிகள் பழங்கள் வச்சு ஒரு மனிதர் வந்து செஞ்சு அவர் டான்ஸ் ஆடினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வச்சு இந்த பாடல் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. சரி குழந்தைகளா, அடுத்த பகுதிக்கு போனால் பொருத்தமான சொல்லை எழுதுக. பொருத்தமான சொல் அப்படின்னா என்னது? மேட்ச் ஆகிற பொருள். சரியா? இங்கே வந்து நமக்கு சில பெயர்கள், சில பொருட்களோட பெயர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நாலு நாலு சொற்கள் வந்து கொடுத்துருக்காங்க. உயர்ந்த, வட்ட, இனிப்பு, வெள்ளை. உயர்ந்தன்னு என்னது? ரொம்ப உயரமா, டாலா இருக்கிறது. வட்ட, வட்டம்னு என்னது? வட்டம், வட்டமா இருக்கிறது. இனிப்புன்னு நமக்கு தெரியும், இனிப்புகள் நம்ம சாப்பிட்ற இனிப்புகள். வெள்ளைன்னு என்னது? நிறம். அப்ப வந்து நாலு சொற்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நாலு சொற்களுக்கு பொருந்துற மாதிரி சில சொற்களை இங்க கொடுத்துருக்காங்க. அப்ப எந்தெந்த சொற்கள் எந்தெந்த ம், எந்தெந்த பகுதிக்கு பொருத்தமா இருக்கோ அதை வந்து நம்ம எடுத்து எழுதணும். முதல்ல இங்க என்னென்ன சொற்கள் கொடுத்துருக்காங்கன்னு வாங்க வாசிப்போம். என் கூட சேர்ந்து வாசிங்க. லட்டு, மரம், ரோஜா, மலை, மேசை, மிட்டாய், வளையல், முயல். சரி, இப்போ வந்து முதல்ல உயர்ந்த. உயர்ந்தன்னு என்னது? ரொம்ப பெருசா. இப்ப பாருங்க, எடுத்துக்காட்டா நமக்கு கோபுரம் கொடுத்துருக்காங்க. கோபுரம்னு என்னது? கோயிலுக்கு மேல இருக்கிறதா வந்து என்னது? கோபுரம். அப்ப உயரம், உயரமா இருக்கிறது என்னது? கோபுரம். அப்ப இது மாதிரி உயர்ந்ததா இங்க வேற என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கணும். லட்டு உயரமா இருக்குமா? இல்ல. மரம் உயரமா இருக்குமா? ஆமா. அப்ப நம்ம என்ன செய்யணும்? இங்க மரம்னு எழுதணும். எழுதுங்க குழந்தைங்களை என்னோட சேர்ந்து. மா ரா இம், மரம். அடுத்து ரோஜா உயரமா இருக்குமா? இல்ல. மலை உயரமா இருக்குமா? ஆமா. மா லை, மழை அப்படிங்கிறதையும் நம்ம எழுதணும். இப்போ பார்த்தீங்கன்னா உயர்ந்ததுல மூணுமே வந்து நமக்கு ஃபில் ஆயிடுச்சு. இப்போ உயர்ந்ததுல என்னென்ன இருக்கு? மரம், மலை, கோபுரம். இப்ப பாருங்க, அடுத்து வட்டம். வட்டம் என்ன இருக்குன்னு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க, நிலா. அடுத்து நம்ம வந்து பார்ப்போம். லட்டு. லட்டு வந்து வட்டமா இருக்குமா? ஆமா. ஆனா இங்க வந்து என்ன இருக்கு? இனிப்பும் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்ப லட்டு வந்து என்னது, என்ன பகுதியை சேர்ந்தது? இனிப்பு. நம்ம முத இங்கே லட்டு எழுதிடுவோம். லா இட்டு லட்டு. அடுத்து மரம் வந்து நம்ம இங்க எழுதியாச்சு. ரோஜா. ரோஜா வந்து வட்டமா இருக்குமா? ரோஜா வந்து வட்டமா, ரோஜா வந்து எங்க வரும்? வெள்ளை நிறத்துல வரும். அப்ப ரோ ஜா, ரோஜா. சரியா? அடுத்து மலை வந்து நம்ம இங்கேயே எழுதிட்டோம். மேசை. மேசை வந்து என்ன இருக்கும்? வட்டமா இருக்கும். அதனால இங்கே மே சை, மேசை. அடுத்து மிட்டாய். மிட்டாய் வந்து எங்க வரும்? இனிப்புல வரும். இப்ப மீ தா இ மிட்டாய். வளையல். வளையல் வந்து எப்படி இருக்கும்? வட்டமாக இருக்கும். அதனால வ லை யா இல் வளையல். அடுத்து முயல். முயல் வந்து எப்படி இருக்கும்? வெள்ளையா இருக்கும். மு யா எல் முயல். இப்போ பாருங்க, இப்போ நம்ம எல்லாமே ஃபில் பண்ணிட்டோம். இப்போ திரும்ப ஒரு தடவை வாசிப்போமா? உயர்ந்த மரம், உயர்ந்த மலை, உயர்ந்த கோபுரம், வட்ட நிலா, வட்ட மேசை, வட்ட வளையல், இனிப்பு லட்டு, இனிப்பு மிட்டாய், இனிப்பு மருந்து, வெள்ளை வேட்டி, வெள்ளை முயல், வெள்ளை ரோஜா. சரி, அடுத்த பகுதிக்கு போனால் பர்வீன் ஜா ஹா ஷா சா ஷி ஆகிய வரிசை எழுத்துக்களை கொண்ட தன் நண்பர்களின் பெயரை எழுதுகிறாள். பர்வீன் அப்படிங்கிற அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா சில வடமொழி எழுத்துக்கள், இது பேர் என்ன சொல்லுவாங்க? வடமொழி எழுத்துக்கள் இருக்கிற அவங்க ஃப்ரெண்ட்ஸ் பேரெல்லாம் வந்து அவ எழுதுறா. அது மாதிரி நம்மளையும் வந்து இங்கே எழுத சொல்கிறாங்க. என்னென்ன வேர்டு? ஜா. இப்போ ஜால நம்ம ஒரு வார்த்தை எழுதணும்னா என்ன எழுதலாம்? ரா ஜா. ஹா கொடுத்துருக்காங்க. இப்போ ஹால நம்ம என்ன பேர் எழுதலாம்? ஹா ரி ஹரி அப்படின்னு எழுதலாம். ஷால வந்து நமக்கு எழுத சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம என்ன எழுதலாம்? வி ஷா இல் விஷால் அப்படின்னு நம்ம எழுதலாம். இஸ் சால் எழுத சொல்லியிருக்காங்க. சாலை நம்ம எழுதலாம், என்ன எழுதலாம்? சா. அடுத்து இங்கே ஸ்ரீ கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்ரீல ஒரு பேர் எழுதணும். இப்போ ஸ்ரீ தேவி அப்படின்னு வந்து நம்ம எழுதலாம். இங்கே பர்வீன் என்னென்ன பேர் எழுதியிருக்கான்னு பாருங்க. ஹரீஷ், ஸ்ரீதர், ஆயிஷா, ஜூலி, விஜயா, ஜாஸ்மின் அப்படின்னு இத்தனை பேர் வந்து எழுதியிருக்கா பர்வீன். சரி குழந்தைகளா, இப்போ அடுத்த பகுதியிலையும் நமக்கு ஒரு சின்ன கதை வந்து கொடுத்துருக்காங்க.
இந்த கதையை நம்ம இப்போ படிப்போம். யார் அவர்? யார் அவர் அப்படின்னா என்னது? ஒரு கேள்வி கேட்குறாங்க. யார் அவர் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கதையை வந்து எப்படி எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு பட்டாம்பூச்சிகள் வந்து பேசுகிற மாதிரி எழுதியிருக்காங்க. ஒன்று வந்து அம்மா பட்டாம்பூச்சி, இன்னொன்று வந்து பிள்ளை தன்னோட குட்டி பட்டாம்பூச்சி. ரெண்டு பேரும் வந்து என்னது பேசிக்கிறாங்க. அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறத ஒரு கதையாக எழுதி நமக்கு இந்த பகுதியில் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த அம்மா வந்து யார் அவர் அப்படின்னு கேட்குறாங்க இந்த குட்டி பட்டாம்பூச்சிட்டு. அதை தான் வந்து நமக்கு இங்கே கதையாக கொடுத்துருக்காங்க. சரி குழந்தைங்களா, இப்போ வந்து நம்ம படிப்போம் வாங்க. நீங்களும் என்னோடய சேர்ந்து கை வைத்து படிங்க, சரியா? வாங்க படிப்போம். அம்மா, நான் ஒருவரை பார்த்தேன். இப்போ சின்ன பட்டாம்பூச்சி வந்து என்ன சொல்லுது? அம்மாவை போய் கூப்பிடுது. அம்மா, நான் ஒருவரை பார்த்தேன். உடனே அம்மா வந்து என்ன கேட்குறாங்க? யார் அவர் அப்படின்னு கேட்குறாங்க. சின்ன பட்டாம்பூச்சி அம்மாட்ட போய், அம்மா நான் ஒருத்தரை பார்த்தேன் அப்படின்னு சொல்லுது. அப்போ அம்மா வந்து யார் அவரு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அவர் பாம்பை கையாலேயே பிடித்தார் அப்படின்னு போய் சொல்லுது. குட்டி பட்டாம்பூச்சி என்ன சொல்லுது? அவர் நான் பார்த்தவர் வந்து பாம்பை வந்து கையால பிடிச்சாரு அப்படின்னு வந்து சொல்லுது. அப்ப அம்மா ஆச்சரியமா அப்படியா அப்படின்னு வந்து கேக்குறாங்க. யானையையே வாலை பிடித்து தூக்கினார். யானையை வந்து பாம்பை வந்து கையில பிடிச்சாரு, யானையை வந்து வாலை பிடிச்சு தூக்குனாரு அப்படின்னு சொல்லுது. அப்ப அம்மா திரும்பவும் அதிர்ச்சியா, என்னது யானையையா அப்படின்னு அம்மா வந்து திரும்பவும் அந்த சின்ன பட்டாம்பூச்சிகிட்ட கேட்குறாங்க. புலியையே காலால் மிதித்தார் அப்படின்னு சொல்லுது. புலியை வந்து என்ன செஞ்சாரு? காலால மிதிச்சாரு அப்படின்னு சொல்லு. அப்ப அம்மா உண்மையாவா சொல்ற, உண்மையாகவா அப்படின்னு கேக்குறா. அது மட்டுமா, சிங்கத்தின் காலை பிடித்து சுழற்றினார் அப்படின்னு சொல்றா. என்ன சொல்லுது? சிங்கத்தை வந்து காலை பிடிச்சு சுத்துனாரு அப்படின்னு சொல்லு. அப்ப அம்மா சொல்றாங்க, நானும் அவரை பார்க்க வேண்டுமே அப்படின்னு வந்து அம்மா சொல்றாங்க. நானும் அவரை போய் பார்க்கணுமே அப்படின்னு வந்து அம்மா வந்து சொல்றாங்க. அப்ப அந்த சின்ன பட்டாம்பூச்சியும் பெரிய பட்டாம்பூச்சியும் அவரை வந்து பார்க்க கூட்டிட்டு போகுது. போய் பார்த்தா இதோ இவர்தான் அவர் அப்படின்னு சொல்லி சின்ன பட்டாம்பூச்சி வந்து காட்டுது. இப்ப அம்மா வந்து சிரிச்சுட்டே என்னையே ஏமாற்றி விட்டாயே அப்படின்னு வந்து சொல்றாங்க. கடைசியில வந்து பார்த்தா அது யாரு? சின்ன பையன் அவனோட பொம்மைகளை வச்சு விளையாடுறான். அந்த பொம்மையில என்னென்ன இருக்கு? பாம்பு, சிங்கம், புலி, முயல், அப்படி யானை, அப்படி எல்லா இதுவும் இருக்கு. இதை வச்சு வந்து விளையாடுது. அப்ப அவளை பார்த்தோன்னே அம்மாவுக்கு வந்து ஒரே சிரிப்பு வந்து, என்னையே ஏமாற்றி விட்டாயே அப்படின்னு சொல்லி அம்மா வந்து சொல்றாங்க.
இந்த கதையை வந்து புரிஞ்சிச்சா குழந்தைகளா? என்னது இந்த கதையில சொல்றாங்க? ஒரு அம்மா பட்டாம்பூச்சியும் ஒரு குட்டி பட்டாம்பூச்சியும் பேசிக்கிறாங்க. பேசும்போது குட்டி பட்டாம்பூச்சி வந்து சொல்லுது, நான் வந்து ஒருத்தரை பார்த்தேன்னு சொல்லுது. அப்ப அம்மா வந்து யாரை பார்த்த அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப அது சொல்லுது, பாம்பை வந்து அவர் கையில பிடிச்சாரு, யானையை வந்து வாலை பிடிச்சு தூக்கினாரு, புலிய வந்து காலால மிதிச்சாரு, சிங்கத்தை வந்து வா கால்களை பிடிச்சி சுழற்றினாரு. அப்போ அம்மா வந்து யார் அவரு அப்படின்னு கேட்கும்போது சின்ன பட்டாம்பூச்சி வந்து அவரை பார்க்க கூட்டிட்டு போச்சான். அப்போ போய் பார்த்தா ஒரு சின்ன பையன் வந்து பொம்மைகளான இந்த சிங்கம், புலி, யானை இதெல்லாம் வச்சு விளையாடிட்டு இருந்தானு. இப்போ அம்மாவுக்கு வந்து ஒரே சிரிப்பு வந்து, என்னையே ஏமாற்றி விட்டாயே அப்படின்னு சொல்லி இந்த கதையை வந்து முடிச்சிருக்காங்க. சரி குழந்தைகளா, இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம படித்த எல்லாத்தையுமே நீங்கள் வந்து திரும்பவும் வாசித்து எழுத்து கூட்டி விரல் வச்சு நல்லா வாசித்து பழகுங்க. அடுத்த வீ வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.